உங்கள் பேருங்க?
காமராஜுங்க.
என்ன வேலை பண்ணிட்டு இருக்கீங்க?
நான் இங்கே மிஷின் ஆப்ரேட்டர் இருக்கிறேங்க.
ஆ.
குச்சி எல்லாம் குவாலிட்டி எல்லாம் எடுக்கிறதெல்லாம் எடுத்து கொடுப்பேங்க.
ஆ.
அந்த கத்தியோட அந்த பிளேடெல்லாம் சாணம் போட்டு நீட்டாக பண்ணி குவாலிட்டி நல்ல குவாலிட்டியாக எடுத்து கொடுத்துட்ருக்குறேங்க.
ஆ. எத்தனை வருஷமாக பண்ணிட்டு இருக்கீங்கண்ணா?
நான் இங்கே வந்து ஒரு 5-6 வருஷமாக இருக்கேங்க.
ஆ.
முதல்ல வந்து அங்கே அன்னூரில் 15 வருஷமாக இருந்தேங்க.
ஆ. ஆ. ஆ.
இப்போ அவர் கேரளாக்காரர் வச்சுக்கிறாருங்க.
ஆ.
அன்னூரில் சோமனூர் பிரிவுலைங்க.
ஆ.
அங்கே ஒரு 15 வருஷமாக இருந்தேங்க.
ஆ.
அப்புறம் ஐயா வந்து இங்கேயே வந்துரு அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாருங்க.
ஆ. ஆ.
அப்புறம் இங்கே வந்துட்டேங்க. கொஞ்சம் 6 வருஷம் ஆச்சுங்க இங்கே வந்து.
இப்போ உங்களுக்கு வயசு எவ்வளோ ஆச்சுங்க?
எனக்கு இப்போ 55ங்க.
55 வயசு. இங்கே வேலை செய்கிறவங்க எல்லாருமே கொஞ்சம் இளமையாக இருக்கீங்களே.
அப்படிங்களா?
ஆ, ஐயாக்கே ஒரு 80 ஆயிருச்சு.
ஆ.
எப்படிங்க அது வேலை வந்து ஜாலியாக போகுதுங்களா?
ஆ, அப்படி போயிட்டு இருக்குதுங்க.
எவ்வளோ சம்பளங்க ஐயா உங்களுக்கு?
எங்களுக்கு வந்துங்க இப்போ ரெகுலராக 600 ரூவா சம்பளங்க.
600 ரூவா சம்பளம்.
ஆ.
ஒரு நாளைக்கு 600 ரூவா.
600 ரூவா.
டெய்லி சம்பளங்களா இல்லை வார சம்பளம்?
வாரம் வாரம் கொடுத்துருவாங்க. வியாழக்கிழமை மத்தியானம் கொடுத்துருவாரு.
கொடுத்துருவாருங்க.
ஆ.
சம்பளமெல்லாம் எது
எந்த மிஸ்டேக்கும் வராது. கரெக்டாக இருக்குது.
கரெக்டாக இருக்கு.
அந்த எவ்வளோ நாள் வேலை செஞ்சோமோ அவ்வளோ நாளைக்கு அப்படியே சம்பளம் கொடுத்துருவாரு.
ஆ.
ஆ.
இந்த மரத்துக்கு பேர் என்ன?
தீய மரமுங்க.
பிஎம்.
ஆமாம்.
ம்.
இங்கே லோக்கலில் தோட்டத்துகளில் காட்டுல எல்லாம் இருக்குதுங்க.
ம். ம்.
அப்புறம் அவங்க கொண்டு வருவாங்க. வியாபாரி வெட்டி கொண்டு வந்து இங்கே டன்னேஜ் கணக்கு கொடுத்துட்ருக்குறாங்க.